ஓசூர் அருகே கும்பாபிஷேக விழா ஸ்ரீ காவேரியம்மா தேவி, ஸ்ரீ ரேணுகா எல்லம்மா தேவி மற்றும் மகா மாரிகாம்பா தேவி ஆலயங்களின் கும்பாபிஷேக விழா இரண்டு நாட்கள் நடைபெறுகின்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள தோட்டகிரி பகுதியில் உள்ள ஸ்ரீ காவேரியம்மா தேவி, ஸ்ரீ ரேணுகா எல்லம்மா தேவி மற்றும் ஸ்ரீ மகா மாரிகம்மா தேவியின் கும்பாபிஷேக நிகழ்ச்சி நடைபெற்று வருகின்றது. மூன்றாம் தேதி முதல் தொடங்கி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இரண்டு நாட்கள் பஞ்சர்த்திர அமிர்த யோகம் நடைபெற்று செயல்படுகிறது. அனைத்து பக்தர்களும் வந்து தெய்வீக நிகழ்ச்சிகளில் பங்கேற்று தேவியின் அருளை பெற்று பெறுமாறும் கேட்டுக்கொள்கிறார்கள். மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வியாழக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு கங்க பூஜை, கணபதி பூஜை, பூஜை சபசோனம், புண்ணியாகசனம், அந்தி அரக்கோணத்தில் அரங்குருடவனம், இரவு ஏழு மணிக்கு தோரபலகம் பூஜை, யாகசாலை பிரவேசம், வாஸ்து ஹோமம், ரக்ஷண ஹோமம், அஷ்டபந்தன பாலக ஹோமம், மகா சுதர்சன ஹோமம், இரவு எட்டு மணிக்கு மகா பூர்ணதிதி, பஞ்சவல் நமஸ்தவனம், பீம்சுத்தி புஷ்பவாசம், மகா ராதிவசம், மகா ரதிவசம், மகா ரதிவசம் சஸ்துல நடக்கின்றது. வெள்ளிக்கிழமை அன்று சூரிய உதயத்தில் ஸ்ரீ ரேணுகா எல்லம்மா தேவி மற்றும் ஸ்ரீ மகா மாரிகம்பா தேவி அதிகாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை சுப பிரமி லக்னத்தில் அஷ்டபந்தன சடங்குகள் செய்யப்படும். காலை ஏழு மணிக்கு கும்பாபிஷேகம் மற்றும் யாகசாலை பிரவேசம், கணபதி ஹோமம், பஞ்சசுஸ்திர ஹோமம், ஸ்ரீ ரேணுகா எல்லம்மா தேவி, ஸ்ரீ மகா மாரிகாம்பா தேவி பிரம்மாண்ட பிராண பிரதிஷ்டபன ஹோமம், காலை எட்டரை மணிக்கு மகா பூர்ணதிதி கும்ப பிரதிஷ்டை கும்ப கும்பாபிஷேகம், பஞ்சமிருத அபிஷேகம், காலை பத்து மணிக்கு மலர் அலங்காரம், பத்து முப்பது மணிக்கு மங்களார்த்தி மற்றும் தீர்த்த பிரசாதம் வழங்கப்படுகிறது. அனைத்து பக்தர்களும் அன்னதானம் வழங்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அனைத்து சுற்றுப்புற கிராமங்களில் உள்ள பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட வேண்டும் என்று கோவில் நிர்வாகம் சார்பில் அழைக்கப்படுகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.